தம்பி, உன் பேர் என்ன?
பேபி.
பேதியா?
கண்டுபிடிச்சிட்டேன், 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 நான் கண்டுபிடிச்சிட்டேன். அட வேப்பங்குச்சி நில்லுடா, சுண்ணாம்பு வாங்கிட்டு வர சொன்னனே, எங்க? கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். யப்பா, மொட்டைகளா, கண்டுபிடிச்சிட்டேன்பா, கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? என்னத்தாடா கண்டுபிடிச்ச?
இதோ நாம தேடுற கண்ணாடி புறத்துல இருக்கிற கை கண்ணாடி கிடைச்சிருச்சு.
கொண்டாடாத. இந்த கண்ணாடி வேலை செய்யுது.
என்ன தம்பி, என்னாச்சு என்னாச்சு? ஓ my God, என்னது இது? கண்ணாடியில கரண்ட் சாக்கு அடிக்குது.
ஏமா, இம்புட்டு நாளா நாம காத்துட்டு இருந்த இந்த குத்தீஸ்வரனோட ஆவி இப்ப வெளிய வரப்போகுதுமா.
அடே கப்பாடே, மாசான சீன் வரப்போகுது. ம், யப்பா, என்னப்பா ஏன் போட்ட மாதிரி இருக்கு? ம், என்ன தம்பி, சின்ன வயசு குத்தீஸ்வரர் மாதிரி இருக்கு. ம், கண்ணாடிக்குள்ள இருக்கிறது பெரிய வயசு குத்தீஸ்வரர்னு தானே சொன்னாவ. அதானே. அச்சச்சோ! என்னப்பா இது, திடீர்னு தொப்பை போட்டு யானை குட்டி மாதிரி இருக்கே.
பரவாயில்லையே தம்பி, சின்ன வயசுல மண்டை உடக்கா மாதிரி இருந்து புட்டு பெருசானதும் காண்டாமிருக மாதிரி ஆயிட்டியலே.
பொய்யே பொய்யே பொய்யே, இது நான் இல்ல, இது நானே இல்ல.
யாய், கண்ணாடிக்குள்ள இருக்கிற குத்தீஸ்வரா, விளையாடாத, ஒழுங்கா ஓ சுயரூபத்தை காட்டு. ஆமா ஆமா, விளையாடாத, ஒழுங்கா ஓ உண்மையான உருவத்தை காட்டு.
Okay, now wait and see. அட என்னப்பா கவுண்ட் டவுன்லாம் போடுறாவ.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி எதனா பேசுப்பா. டேய் டேய்.
சரி சரி வாங்கடி போவோம் காமெடி பீசாட்டுக்கு. டாய் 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 நில்லுங்கடா, நில்லுங்க நில்லுங்க. ஹிருத்திக் ரோஷன் மாதிரி நல்லா பல பலன்னு இருப்பார்னு பார்த்தா பார்த்தா கஜினி சூர்யா மாதிரி இருக்கிறாவ. என்ன ஆண்டி, என்ன கிண்டல் அடிக்கிறியா? நீயும் வயசானதுக்கு அப்புறம் டுண்டு ஆண்டியா இருக்க மாட்ட, பல்லு போன பொக்கவாய் ஆண்டியா இருப்ப.
அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, என்னடா Dress இது? எங்க வீட்டு கயித்துல கட்டி இருக்கிற வேட்டிய ஆட்டைய போட்டு கட்டின மாதிரி இருக்கு.
அடே ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி, ஆவி ட்ரெஸ்னா அப்படிதான்டா இருக்கும். என் பொட்டேட்டோ. யபா முடி எங்கப்பா, முடி எங்க? ம், வயசாயிருச்சுல அதான் கொட்டிருச்சு. ஐயோ ஆண்டவா, உன்னை கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு வயசானதுக்கு அப்புறம் என்னை இந்த மொட்டை கரடி மாதிரி ஆக்கி விட்டுறாத.
யா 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 யாய், என்ன சும்மா புலம்பிட்டு இருக்கிறாதிய? நம்ம உலகத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறிய? குத்தீஸ்வரர் அரசே, நீங்க தான் அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட இருந்து எங்க எல்லாரையும் காப்பாத்தணும்.
ம், நிச்சயம் காப்பாற்றுவேன். ஒரு அரசனாக நிச்சயம் என் கடமையை நான் ஆற்றுவேன். ம், யாய் என்னங்கடி காரு சத்தம் கேக்கு?
அம்மா, சீன அரசர் பிங்ஹங்ஹு வந்துட்டாருமா.
வாங்க தம்பி, வாங்க வாங்க. சீன அரசர் சிங்ஹங்ஹு வாழ்க. ஹாய் ஆண்டி. ஜுஜு ஜுஜு ஜுஜு, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா மூஞ்சி மூஞ்சி இல்ல ஆண்டி, என் பேரு மூச்சி. மூஞ்சியோ காதோ என்னை இறக்கி விடுமா, ஏதோ பொம்மைய இடுப்புல தூக்குற மாதிரி தூக்கி வச்சிருக்கா. Oh oh sorry aunty, I am very sorry. அப்பா அங்க என்னப்பா சத்தம்?
ம் எவன் அவன்? ம் யாரப்பா நீ? தேங்காய் சரட்டையை தலையில் மாட்டி வைத்திருக்கிறாய். யபா, நீ யாருப்பா? ஷாப்புனருக்குள்ள தலைய விட்ட குள்ள நரி மாதிரி இருக்கா? குள்ள நரியா? ஒரு சீன அரசர் பரம்பரை சார்ந்த என்னை குள்ள நரி என்கிறாயா? அரச பரம்பரையா? அப்போ நாங்க என்ன குதிரை பரம்பரையாடா யா பொட்டேட்டோ? தம்பி, விளையாடணும்னா ஓரமா போய் விளையாடணும், எங்க அரசர்கிட்ட விளையாடக்கூடாது. ஏமா, நீ யாருமா? கிரேட் காளி தங்கச்சி மாதிரி இருக்கா? அண்ணன் வந்திருக்கிறாரா இல்ல தனியா நீ மட்டும்தான் வந்திருக்கிறியா?
யாய் யாய், அங்க என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? சட்டை புட்டுன்னு சீன அரசர் சிலையை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வாங்க. நாமளா பேசுறதுக்கு நிறைய இருக்குது, உள்ள வாங்க.
அடேங்க அப்பா, பார்க்கவே என்ன அழகா இருக்கு. சீன அரசரோட ஆவி ஒரு பக்கம், குத்தீஸ்வரர் ஆவி ஒரு பக்கம், அனபெல்லா ஆவி ஒரு பக்கம். அடேங்க அப்பா, ஒரு வழியா மூணு பேரையும் புடிச்சிட்டோம். இந்த மூணு பேரையும் புடிச்சிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிட்டு போ. ம் வாங்க மக்கா வாங்க, இதுகளோட ஒன்னா சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம் வாங்க. ம் எங்க எல்லாரும் இப்போ சிரிங்க பாப்போம். கல்லாப்பெட்டியில இருக்கும் காசு இவ்விய மூணு பேரும் சேர்ந்தா எலும்பு கோடு க்ளோஸ்.
ஏமா, அமேசான்ல இருந்து டெம்போ வந்திருக்கு மாட்டுக்கு. உங்களுக்கு தான் ஏதோ பார்சல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், போய் வாங்கிட்டு வாங்க.
டெம்போ பார்சல் கொடுக்க வரல தம்பி, பார்சலை வாங்க வந்திருக்காவ.
ம் என்னம்மா சொல்றிய, ஒன்னும் புரியலையே.
இதோ இந்த சீன அரசர், அந்த குத்தீஸ்வரர் அரசர், அந்த அனபெல்லா ஆவி, இவிய மூணு பேரையும் பார்சல் பண்ண வந்திருக்கு.
ஏமா என்னம்மா சொல்றிய, இதுக்கு மூணு பேரையும் பார்சல் பண்ண வந்திருக்குதா? ஒண்ணுமே புரியலையே, புரியுற மாதிரி சொல்லுங்கம்மா. ம் ஆமாம்மா, கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்திருக்கிறோம், நீங்க என்னடான்னா அசால்ட்டா பார்சல் பண்ணி டெம்போல ஏத்தணும்னு சொல்றிய. எதுவா இருந்தாலும் தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஐயா தம்பி, இதுக மூணு ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா எலும்பு கூட அழிக்கலான்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆமா.
ஆமா
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மூணு பேரையும் டெம்போல ஏத்தி எங்க வீட்டுல போய் இறக்கி விடணும். ஏன்னா எங்க வீட்டுக்குள்ள தானே அந்த எலும்பு கூட அரசன் சமண உல்ஃபு சட்டிப்பானை கவுத்துன்னு தியானம் செய்யறான். ஆமா.
ஆமா.
இதுக மூணு பேரையும் எங்க வீட்டு வாசல் கிட்ட இறக்கி விட்டுட்டோம்னா பிறகு எலும்பு கூட அரசனை எதிர்த்து இதுக மூணு பேரு சண்டை போட ஆரம்பிச்சிருவாவ.
அந்த சந்தர்ப்பத்துல நாம என்ன செய்ய போறோம்னா, இதோ தலைவர் படத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்கேன். நம்ம எல்லாரும் மூணு மணி நேரம் தலைவர் படத்தை பார்த்துட்டு பாப்கார்னை தின்னுட்டு வருவோம். நம்ம வர்றப்போ கண்டிப்பா ஃபைட்டு முடிஞ்சிருக்கும். ஃபைட்டுல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண இந்த மூணு ஆவிக கையில லட்டு தேங்காய் பண்ணும் கொடுத்து டாட்டா பாய்னு சொல்லி வழி அனுப்பி வைப்போம். அவ்வளவுதான், கதையும் முடிஞ்சுது, கிளைமேக்ஸும் முடிஞ்சுது. என்ன தம்பி, இந்த பத்திரகாளி கதையை கேட்டு அப்படியே ஆடி போயிட்டியலாட்டுக்கு. ஆடி போவாவ ஆடி. ஏய், உன் கதையை கேட்டு ஆடி போக மாட்டாவ, தலை தெறிக்க ஓடிதான் போவாவ. எத்தே எத்தே நொத்தேன்னுட்டு நீ மட்டும் ஒத்தையில பேசிட்டு இருக்கிறியே, இந்த மூணு ஆவிக கூட ஏதோ ஒன்னாத்து சேர்ந்து பேசுதுகளா? இல்ல நீ சொல்ற பிளானுக்கு சரினாத்து சொல்லுதுகளா? ஐயா குத்தீஸ்வரர் ஆவி, அப்படின்னா நீங்க இப்ப போய் அந்த எலும்பு கூடு கூட சண்டை போட மாட்டியலா? நோவா? அப்போ எப்போதான் சண்டை போடுவிய? ம், டைமா? டைம் சாயங்காலம் ஆறு மணி தம்பி.
ஏமா ஏமா டைம் will கம்முனா தகுந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்குதாம்மா.
என்னது நேரத்துக்காக காத்துட்டு இருக்குதா? யாய், இன்னும் அஞ்சு நாள்ல அந்த கிரகம் பூமி மேல மோத போகுது, இன்னும் எதுக்குடி நேரத்துக்காக காத்துட்டு இருக்குதா? ம், இப்ப யாரு பான் போடுறாவ? ம், பார்த்தா வெளிநாட்டு நம்பர் மாதிரி இருக்கு. ஹலோ, யாருங்க? பத்திரகாளி பேசுறேனுங்க.
ஹலோ யமா, நான் தாம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க தம்பி.
யமா, ஒரு மிகப்பெரிய பேட் நியூஸ்.
என்னது பேட் நியூஸா? என்னாச்சு தம்பி? எங்களுக்காக ஜெயில இருந்த அந்த ரெண்டு ரோபோக்களும் மாட்டிக்கிட்டாவளா?
இல்லம்மா, அவையெல்லாம் சேஃபா தான் இருக்காவ. அதுக ரோபோன்னு அவனுங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா
என்ன தம்பி ஆனா சொல்லுங்க.
நம்மளை நோக்கி வர அந்த சிகப்பு கிரகத்திலிருந்து ஒரு ரோபோட்டிக் சிக்னல் கிடைக்குதுமா. எனக்கு என்னவோ அந்த ரோபோட்டிக் சிக்னலு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எலும்பு கூட அரசனால காணாம போன நம்ம விக்கி ரோபோவா இருக்குன்னு தோணுது.
அப்படியா? அப்போ அது நல்ல விஷயம் தானே தம்பி, அதை ஏன் பேட் நியூஸ்னு சொல்றிய?
ஏமா, நான் சொல்ல வந்த பேட் நியூஸை இன்னும் சொல்ல ஆரம்பிக்கவே இல்லம்மா. நான் சொல்ல வந்த பேட் நியூஸ் என்னன்னா, பத்து மடங்கு வேகமா வந்த அந்த சிகப்பு கிரகம் இப்போ இருபது மடங்கு வேகமா வருது. கணக்குப்படி பார்த்தோன்னா இன்னும் ரெண்டே நாள்ல அந்த கிரகம் பூமி மேல மோதிரும்.
என்னது, இன்னும் ரெண்டு நாள்ல பூமி மேல மோதிருமா?